அண்ணா டொலர்ஸ் மாற்ற போகிறேன்னு சொல்லி தான் அண்ணா கூட்டிக் கொண்டு போயிருக்கேன். அண்ணா
சொல்லுங்க. இருங்கம்மா, எனக்கு ஒருக்கா விவரத்தை சொல்லுங்க, என்ன நடந்தது?
ஆமாம், நீங்கள் கொஞ்சம் அங்கே பக்கத்து
போன வருஷமே என்ன நடந்தது?
காசுகள் எடுத்து வெளியில கொடுத்துருக்கிறார், எங்களுக்கு தெரியாது.
இவர் எடுத்து காசு உங்களோட உங்களோட
அந்த எஃப்டியில் கிடந்த காசு
மாதிரி காட்டிக்கொள்ள மாட்டார், எல்லார்ட்டையும் நார்மலாகவே நடந்து
கூடுதலாக
வாங்க வாங்கம்மா. இருங்கம்மா, எனக்கு ஒருக்கா விவரத்தை சொல்லுங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லி.
ஆமாம், நீங்கள் கொஞ்சம் அங்கே பக்கத்தில் சார், பக்கத்தில் என்ன
நீங்கள் கொஞ்சம்
சார், இவர் என் கிளாஸ்மேட் சஜீவன்.
வேறு கிளாஸ் வேறு
கிளாஸ்மேட்.
நீங்கள் இருங்க, நீங்கள் இருங்க, இருங்க, அதில் இருங்க.
கிளாஸ்மேட் தான் சஜீவ். ஆ, நீ பக்கத்தில்
ஓ, விவரம் சொல்லுங்க, என்ன எப்போ நடந்தது, என்ன நடந்ததுன்னு சொல்லுங்க. உண்மையிலே நான் யூடியூப்பில் தான் பார்த்தேன் என்ன நடந்ததுன்னு சொல்லி. எப்போ நடந்தது? உங்களோட மகனா?
இல்லை,
ரெண்டாவது எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
இல்லையா?
மூணு
மூன்று பேர். எப்போ நடந்தது இந்த சம்பவம்?
எல்லாம் வருஷம் சொல்கிறாங்க.
ஏழாம் வருஷம், போன வருஷம் என்ன? ஏழு ஏழு. என்ன நடந்தது, என்ன பிரச்சனை?
காசுகள் எடுத்து வெளியில் கொடுத்துருக்கிறார், எங்களுக்கு தெரியாது.
இவர் எடுத்து காசு உங்களோட உங்களோட ஆசை.
அந்த எஃப்டியில் கிடந்த காசெல்லாம் லோன் எடுக்கிறதுல எடுத்து வேறு யாருக்கு கொடுத்துருக்காரு.
சரி.
அப்போ எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது.
ஆஹா.
இவருக்கு நடந்து ரெண்டு மூன்று நாளால் வெற்றி வேலை கடமைகள்லாம் முடிஞ்சா போல எனக்கு தெரியும். நாங்கள் நினைச்சோம் இல்லை டொலர்ஸ் என்ன மாற்ற போன இடத்துல இப்படி நடந்தாண்டு.
ஆஹா.
அப்போ இவர் அந்த இடத்தெல்லாம் முடியத்தான் எனக்கு தெரியும். இப்படி காசு வெளியில் எடுத்து போய் தான் இருந்தாண்டு. அப்போ காசெல்லாம் வேண்டினவ தெல்லாம் வாண்டுதான் இவர் வெளிநாடு போகணும் முடிய. அப்போ தெல்லாம் காசு தெல்லாம் வா டொலர்ஸ் மாற்ற அப்படி
ம். சொல்லுங்க.
நான் உண்மையிலே கண்ட ஒரு தெய்வம் மாதிரி சார். நான் ஐயப்பன் கோயிலில் கிட்டத்தட்ட அவரோட ஒரு நாலு வருஷம் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். அப்போது அந்த நாலு வருஷத்துலேயும் அங்கே இருக்க நூற்றுக்கணக்கான சாமிமார்களுக்கு சாப்பாடு கொடுக்குற ஒரு
ஒரு புண்ணியவாளன்
எல்லாருக்கும்
உன்னதமான மனுஷன். ஒரு உண்மையிலே இந்த என்ன கோயில் இந்த இப்போ போவோம் சிவன் கோவிலுக்கு சார், அங்கே எல்லாம் நிற்கிறேன் இந்த சிவன் கோயில் அடியில் அவ்வளோ
தான் சொல்லணும் சார். நல்ல மனசு உள்ளவர்.
சங்கவி
பேருமே சஜீவன் ஒரு தனி மதிப்பும், யார்கிட்டையும் கொமன் அந்த பணம் இந்த இது மாதிரி காட்டிக்கொள்ள மாட்டார், எல்லாத்துலேயும் நார்மலாகவே நடந்து கொள்வார்.
சங்கவி கதையாங்க இதில் இருந்து கதைங்க சொல்லு
ஓ, வாங்க வாங்கம்மா, வாங்க.
வாங்கம்மா, வாங்க வாங்க, இருங்க இருங்க இருங்கம்மா, என்ன இருங்க
என்ன நடந்துன்னு சொல்லுங்க, பக்கத்தில் கதைங்க.
இல்லை இல்லை இல்லை.
இருங்க இருங்க இருங்க, வாங்க இங்கே வாங்க பக்கத்தில்
படிக்கும்போது கூட சார் ஒரு டிஃப்ரெண்டான ஒரு பாய்.
என்ன கமான் மைண்ட்
உங்களோட என்ன வந்து என்ன நடந்தது?
ரெண்டாவது அண்ணா டொலர்ஸ் மாற்ற போகிறேன்னு சொல்லி தான் அண்ணா கூட்டிக் கொண்டு போயிருக்கேன்.
ஆஹா.
அண்ணா போய் பதினோரு மணி மட்டும் அண்ணா வீட்டை வர எங் எங்களுக்கு சொல்லல.
எங்கே போனவர், எந்த இடத்துக்கு?
அப்பா டேர்னுக்கு போயிட்டு வந்த பஸ்ஸுக்கு போயிட்டு ஏழரை போல் வீட்டை வந்துட்டேன்.
ஓகே. ஓகே.
அப்பா வந்து அப்போ கடைக்கு போயிட்டு கொண்டு வந்து வீட்டை பைக் எடுத்துக்கொண்டு அண்ணா போனார். அம்மாவோட பைக்கை எடுத்துக்கொண்டு போனவர்.
ம்.
சலூனுக்கு போறவருக்கு வர லேட்டான் பக்கத்துல என்று சொல்லி சலூன்ல கொஞ்சம் இருந்து வெட்டிட்டு போற சொல்லி விடுறது.
ஆ
அப்ப பதினோரு மணி மட்டும் அண்ணா வீட்டை வரையில காணலின்னு சொல்லி இல்ல காணலின்னு சொல்லி அம்மா போன் எடுத்த அண்ணாக்கு பதினோரு மணிக்கு அடிக்க அண்ணாட போன் ரிங் போகுது, ஆன்சர் பண்ணல.
சரி.
அப்ப அண்ணா சரி பைக்குக்கு போனை வச்சுட்டு இருக்கிறார் வரியாந்துட்டு அம்மா திருப்பி அடிச்சோம் பதினொன்றரைக்கு அடிக்கவும் அண்ணா எடுக்கல. பன்னெண்டு மணி போல அப்பா விட்டு அண்ணா போய் பார்த்து கொண்டு வர சொல்லி அம்மா விட்டா. அங்க போயிட்டு அப்பா சொன்னார் சலூன் எல்லாம் பூட்டி இருக்கு அங்க இல்லையண்டு. அப்ப அந்த ஸ்டூடியோ திலீப் பண்றவர் வந்து எங்கட வீட்டுக்கு பின்னுக்கு தான் வேனில் விட்டு எடுக்கிறவர்.
ம் ம்
அப்ப அப்ப அப்பா சொன்னார் என்னண்டா அவரோட சேர்ந்து அண்ணா இங்கே போயிட்டானோ வரியாந்துட்டு அப்ப அவர்கிட்ட கடைக்கு போய் அவர்கிட்ட நம்பரை வாங்கி அவர் இந்த கடையில வேலை செய்யறாங்க நம்பரை வாங்கி அப்பா அடிக்க அவர் எடுக்கல போன்.
ம்
அப்ப சரின்னுட்டு அப்ப பேங்காரருக்கு தெரியும். அப்ப அம்மாவுக்கு மதியம் சொன்னார் அண்ணா என்னண்டா டொலர்ஸ் மாத்தணும், அப்ப டொலர்ஸ் மாத்த போகணும் இங்க என்ன பாண்டியங்குளம் சொன்னவர். அப்ப யார் உனக்கு டொலர்ஸ் மாத்த உதவி செஞ்சு இருக்க பேங்காரர் தானேன்னு சொன்னார் அண்ணா. அப்ப சரி என்னட்டு அப்படி பேங்காரருக்கு அடிச்சு கொண்டு வரத்தான் ராம்ஜி என்றவருக்கு எட்டே முக்காலுக்கு அண்ணா கதைச்சண்டும் அவர் சொல்லியிருக்கிறார் என்னண்டா அண்ணா எடுத்து தன்னோட கதைச்சு கொண்டு இருந்ததாம், போலீஸ் மறைக்கிறான்னு சொன்னதாம், பை எடுக்கிறேன்னு சொன்னதாம், திருப்பி தான் எடுக்க அண்ணா எடுக்கலையா. அப்ப சரி என்னட்டு அப்பா பாண்டியங்குளம் போய் போக அங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா போலீஸ் சொன்னா அப்படி ஒரு தரம் நாங்க பார்க்கல அரெஸ்ட் பண்ணல. அப்ப சரி என்று தேடு தேடு தேட ஒரு ரெண்டு மூணு போலி போல திருப்பி பண்றாரு அடிச்சாராம் போன். அப்ப என்னத்துக்கு எடுத்த நீங்க வந்து அவர் சொன்னாராம் இப்படி அப்பா கேட்டாராம் சஜீவனோட வந்தவனோண்டு. அவர் சொன்னாராம் இல்ல என்னோட வேற இல்லை. அப்ப நீங்கள் எங்க நிக்கிறீங்கன்னு அப்பாவை திருப்பி கேட்க அப்பா சொன்னாரு நாங்க இப்படி சரியா தேடி வந்து கொண்டு இருக்கோம், இதுல என்ன குத்துப்பாலத்தடியால வந்து கொண்டு. அப்ப அவர் சொல்லிக்காரு குத்துப்பாலத்தால வந்து இங்க போக போறீங்களு. அப்பா சொல்லிக்க நான் செல்லூர பக்கம் போக போறேன்னு. அப்ப செல்லூரத்தால வந்து எந்த பக்கம் திரும்ப போறீங்கன்னு கேட்டாரா. பிறகு சொன்னாராம் ரெண்டு பேரையும் பார்த்து கொண்டு வாங்க பைக் எதுவும் விழுந்து விட கோரியா என்று சொன்னார். பிறகு சொன்னாராம் நீங்கள் எந்த பாதையால வந்து கொண்டிருக்கீங்கன்னு சொல்லி கொண்டு வாங்க நானும் வந்து கொண்டிருக்கேன்னு சொன்னேன். பிறகு அப்படி அடிச்சு அண்ணா தேடி கொண்டு வரத்தான் ஒரு பைக் நிக்குதுன்னு சொல்லி இவர் தான் எடுத்து சொன்னார். திலீப் பண்டவர் ஒரு நாலு நாலு ஐம்பது போல எடுத்து சொன்னாராம் இப்படி ஒரு துருசடியில ஒரு பைக் நிக்குதுன்னு எருலோரிக்காரர் சொன்னான்னு சொல்லி சொல்லி அப்பா அங்க போய் பார்த்தா அண்ணா அந்த பைக் நிக்குது, பைக்குக்கு போன் பர்ஸ் எல்லாம் இருக்குது, அண்ணா இல்லை, ஹெல்மெட்டும் இல்லை, செருப்பும் இல்லை அண்ணா. அப்ப எல்லாம் தேடு தேடுன்னு தேடி ஒரு ஆறு ஏழு மணி போல அப்பா சொன்னாராம் எனக்கு ஒரு இதா இருக்கு துருசுக்க பாப்போம் பூட்டிட்டு ரெண்டா துருசு பூட்டுற ஆள் அந்த இன்ஜினியர் தண்ணி ஓடி கொண்டு இருந்தா அப்ப இன்ஜினியரையும் கூப்பிட்டு பூட்டிட்டு பக்கத்துல நிக்கிறாருன்னு சொல்லி கூப்பிடுவோம் வழிக்கிட திடீரெண்டு யாரை சொல்லிச்சுனோம் இல்ல இல்ல அண்ணா துருசுக்க பார்க்க போறோம்னு தெரிஞ்சு அண்ணா இல்ல இல்ல அங்க பாண்டியங்குளத்துல நிக்கிறானுண்டு. அப்ப அப்பாவே விசாரணைக்குன்னு சொல்லி போலீஸ் கூட்டி கொண்டு போயிட்டு நின்ற ஆக்கள் எல்லாம் அண்ணா அங்க நிக்கிறானுண்டு போக இங்க வேற போலீஸ் துருசால தூக்கி அண்ணா வெளியில வச்சிருக்கான்.
நீங்கள் அம்மா போலீஸ் கம்ப்ளைண்ட் போட்டீங்களோ இதுக்கு?
கொடுத்து நாங்க நட்டாங்கண்டல கோர்ட்ஸ்ல எல்லாம் மாதிரி சொல்ல கோர்ட்ஸ்ல சொல்லி போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் சொன்னாங்க இதெல்லாம் சந்தேகம் கயலினி திலீப் ராம்ஜியான் சந்தேகம் மட்டும் சொல்லியும் போலீஸ் அந்த விசாரிச்சதா இல்ல
கோர்ட்ஸ்ல
ஆ, போலீஸ் வழக்கு போ போலீஸாக அந்த வழக்கை கொண்டு போனது.
நட்டாங்கண்ட
நட்டாங்கண்டல் நாங்கள் அவைய சந்தேகம் கொண்டு கூப்பிட்டு அந்த விசாரிக்கிறாங்க, சும்மா கூப்பிட்டு என்ன நடந்ததுன்னு அவைய கேட்டுட்டு விடியணும்.
ஓ, அந்த மகனண்ட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்திருக்குன்னு தானே, அதுல என்ன இருந்தது?
அந்த தம் ஓ
அடிச்சேன் இருந்த இல்லாட்டி
இல்லை
கழுத்து நெரிச்சு கொல்லப்பட்டு வாய்க்கு துணியா.
அப்படி அப்படி ஆ, க- அப்படி போட்டிருக்கா? அந்த நீ வச்சிருக்கீங்களா போஸ்ட்மார்ட்டம்
முதல் இவ இவ சொன்னவே. ஓ ஓ
இல்லை இல்லை, எங்களுக்கு தெரியல, கோட்ஸ் தான் இருக்குது அப்படி டீட்டெயில்ஸ்.
அது கோர்ட்ஸில் கிடக்கு. அப்ப அந்த வழக்கு கோர்ட்ஸில்
ரிப்போர்ட் இல்லையா உங்களுக்கு?
இல்லை, இது கிடக்கு தானே அந்த
வழக்கு முடிஞ்சா
அது எடுக்க மாட்டாங்க தானே.
இது பக்கத்தில் ஒரு துண்டு, அந்த துண்டு
அந்த எது இது முழு முழுமையான விசாரணை இன்னும் முடிவு முடிவடையாத பட்சத்தில்.
அதுல அங்க அவர் வந்து என்ன அண்ணன் தம்பியை பிள்ளைய தூக்கி வெளியில கிடத்தி முடிய இங்க ஒரு மணி போல
அடுத்த
ஆமாம், அந்த விஷயத்த சொல்லுங்கம்மா.
வந்து இன்ஜின் சார் விசா எல்லாம் காட்டுங்கன்னு சொல்லி இதுக்குள்ள போய் அவர்கிட்ட ரூமுக்குள்ள போய் பிலிப் அவரெல்லாம் போய் அதுக்குள்ள இவர்கிட்ட கணக்கு எழுதின கொப்பி எங்களுக்கு தெரியலை.
அவர் அண்ணா போக இருந்த விஷயம்.
நாலஞ்சு பேரெல்லாம் போய் ஒவ்வொரு கொப்பியா பார்த்துட்டு இவர் கணக்கு எழுதின கொப்பியை கொண்டு போட்டார். இல்லை, அப்ப நாங்கள் அவரை அடிச்சு கேட்டோம், இப்படி நீ எங்கட அவர் போய் பார்த்தோன்னுண்டவர் இவர் கொப்பி எடுத்து பார்க்க. அப்ப நாங்கள் இவர் கேட்டவர் அடிச்சு நீ போன எடுத்து பார்த்த நீ இல்லை கொப்பி எங்கேன்னு கேட்க, ஒருக்கா சொன்னார் தான் தங்கச்சி இந்த மகன்கிட்ட கொடுத்துட்டு வந்தாண்டு, ஒருக்கா சொன்னார் சூக்கேஸுக்கு வச்சுட்டு வந்தாண்டு, ஒருக்கா சொன்னார் நான் எடுத்து பார்த்துட்டு அப்படியே வச்சுட்டு வந்தாண்டு. அந்த அவர்கிட்ட கணக்கு கொப்பியும் இல்லை எங்கள்கிட்ட உண்டு.
இப்போ வழக்கு நடந்து கொண்டிருக்கு.
எங்கள்கிட்ட நடந்து ஏழாம் மாதம் இருபத்தொன்னாம் தேதி போட்டிருக்கணும்.
ஆமாம், அந்த விஷயத்தையும் சொல்லுங்க. அவர் அடுத்த நாள் எங்கே போக இருந்தார் அந்த சாமி அந்த அது தெரிஞ்ச டீம் தான்
கனடா போகிறதுக்கு கண்டுபிடி அவர் போ வலிக்கிறது. ம்
இப்போ நீங்க நினைக்கிறீங்க போலீஸ்காரர் வந்து உங்களுக்கு அந்த வழக்கை சரியா நடத்தல நினைக்கிறீங்களா?
உண்மை இல்லைன்னு.
நடத்தையில அவைகள் முடந்ததான். நாங்கள் நேர சொல்லுவோம், யார் வந்து கேட்டாலும் சொல்லுவோம். பிள்ளை
இது சம்பந்தமாக சார் நாங்கள் ரெண்டு தடவை அப்படி ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுத்த நாங்கள்.
ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினோம் சார் இங்கே.
அதுக்கு பிறகு எந்த விதமான ஒரு ஆக்ஷனும் எடுக்கல.
ஆனால் இதில் வந்து சார் பல பேர் வந்து அரசியல் இப்போ இவங்களுக்கு கூட நாங்கள் அம்மா யோசிச்சிருப்பா திடீரென்று நாங்கள் உள்ளே வந்து புகவும் அரசியல் நோக்கத்தை கருத்தில் கொண்டு பல பேர் வந்து இதை பல கோணத்தில் திருப்பினவங்க.
ஓகே.
ஆனால் நாங்கள் இதை பொறுமையாக இருந்தும் சேருங்க வரணும் திடீரென்று கூட்டி இந்த இவருக்கு நான் சொல்லி இப்போ ஒரு மூன்று மாதம் இருக்கும் இவர் பக்கத்தில் இருந்து.
நாங்க உங்களை வந்து ச சாவச்சேரியில இருந்தாலும் வந்து சந்திக்கணும் என்று இருந்த நாங்கள்.
இல்லை, என்னண்டாமா இப்ப இப்படி ஒரு பிரச்சனை இருக்கு.
இது நாங்கள் தெய்வ செயல். இவர் எங்களுக்கு சொன்னதுமே நாங்கள் சொல்லிட்டோம் உங்கள் வீட்டை கூட்டிகிட்டு போவோம்ண்டு.
கோர்ட்ஸில் வழக்கு நடக்கல பாராளுமன்றத்துல ஒரு கம்ப்ளைண்டும் பண்ண இயலாது. என்ற கோர்ட்ஸை வந்து விமர்சிக்க இயலாது பாராளுமன்றத்தால. அதால பாராளுமன்றத்தை கம்ப்ளைண்ட் பண்ண இயலாது. ஆனா அஹ், அந்த வழக்கு சம்பந்தமா நாங்க விவ- விமர்சிக்க போறீங்களா? உங்களுக்கு இப்ப பிரச்சனை போலீஸ்காரர் வடிவா உங்களுக்கு செய்யல, போலீஸ்காரர் உடனே தானே நீங்க சொல்றீங்க. போலீசாருக்கு எதிராக வேணுமென்னா நீங்க பாராளுமன்றத்துல இவ எங்கட மகனை இவ தான் கொலை செஞ்சுட்டு உங்களுக்கு தெரிஞ்சா போலீசாருக்கு எதிராக இந்தந்த ஓஎஸ்சின்ற பேர் போட்டு நீங்கள் ஒரு முறைப்பாடு கடி
அந்த அது பிறகு இவர் இவருக்கு நடந்தது இருபத்தொன்பதாம் தேதி இருபத்தெட்டு ஒரு ஓய்சி மாறி போனவர். அவரை பற்றி எங்களுக்கு தெரியும். ஆனா இப்ப வந்த ஓய்சி நல்ல வடிவா தான் எல்லாம் கொண்டு போனவர். ஆனா அவருக்கு அந்த இருபத்தொன்பது இருபத்தெட்டு தானே அவர் வந்தவர். அவருக்கு அந்த வெளியில என்ன நடக்கணும்னு ஒன்றும் தெரியாது. இப்ப அவருக்கு வெளியில போனா தமிழ் தெரியாது, எங்களுக்கு சிங்களம் தெரியாது. அப்ப நாங்கள் போய் தமிழ்ல சொல்ல அவதானே எங்களுக்கு சிங்களத்துல எல்லாம் சொல்லுவினோம். அப்ப அதால என்ன சொல்லினோம்னு எங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கு தெரியாது.
இதுல ரெண்டு செய்யலாம். ஒன்று, போலீஸ் சேவை ஆணைக்குழுவுக்கு அங்க போலீஸ் கொழும்புல அறிவிக்கலாம். ரெண்டாவது, பாராளுமன்றத்துல உங்கள்ட்ட நீங்கள் ஒரு கடிதம் எழுதி தந்தீங்கன்னா இப்படி மகன் இப்படி போலீஸார் இப்படி நடவடிக்கை இல்லைன்னு சொல்லி அந்த வழக்குன்ற டீட்டெயிலையும் தந்து ஒரு கடிதம் எழுதி தந்தீங்கன்னா பாராளுமன்றத்தில்
இதையும் அங்கே அந்த தம்பியை கொண்டு அங்கே அந்த இது செய்ய வழிக்கிட அவர் தற்கொலை தான் செய்திருப்பார் என்று சொல்லி தாண்டா நான் எங்கட சைன் பண்ண மாட்டேன்டவர். அவர் அப்படி செய்கிற ஆள் இல்லைன்னா அப்போ இந்த அவை சொன்னபடியா சரி உங்களில் ஒரு ஆள் போலீஸ்லேயும் ஒரு ஆள் வாங்கோ வந்து எல்லாம் செய்து முடியும் நான் கொஞ்சம் தலை என்னன்னு சொல்லுவேன் என்று சொல்லி தான் இது செய்ததா.
ஓகே
ம்
நீங்கள் எனக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதி தந்தீங்கன்னா நான் அங்கே பாராளுமன்றத்தில் இது சம்பந்தமாக கதைச்சு இதுக்கு நீதி கிடைக்கணும்னு கதைச்சு அதுக்கு பாராளுமன்றத்தில் இதை விசாரிக்கிறதுக்குன்னு வேறு கமிட்டி இருக்குது. அங்கே எல்லா போலீஸ்காரரும் வருவினம். இங்கே நடந்தாலும் அங்கே எல்லா போலீஸ்காரரும் வருவினம். ஆனால் அவையும் நீதிமன்றத்தில் விமர்சிக்க மாட்டினோம். இந்த போலீஸ்காரர் உங்களுக்கு துரோகம் செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் ஒரு வழக்கு கொண்ட போடலாம். நாங்கள் அங்கே எடுக்கலாம். ஜிஎம் ரிப்போர்ட்டர்
இதான் நல்லா படித்த கப்பல் கோர்ஸ்.
மெரைன் இன்ஜினியரிங் தானே?
கொழும்புல படித்த கப்பல் கோர்ஸ்.
அதாவது இதில் என்ன எழுதியிருக்கண்டா, தண்ணிக்குள்ள போய் தண்ணியை குடிச்சு சாகையில் கழுத்தில் அமர்த்தி கொலை செஞ்சது இதில் இருக்கு. இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே காணும். இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டே காணும். போலீஸார் இந்த வழக்கு செய்யறதுக்கு நீங்கள் அப்படி சம்மந்தப்பட்ட போலீஸாருக்கு எதிராக வழக்கு போடுறான்னு சொன்னால் நாங்கள் பாராளுமன்றத்தில் அவருக்குரிய வழக்கு போடலாம். அதில் கிடையாது ஃபேட்டல் வயலண்ட் ப்ரெஷர் உங்களுக்கு விருப்பம் பண்ணால் நான் அதை போட்டு பாராளுமன்றத்தில் கூப்பிட்டு நீங்கள் உங்களோட வாக்குமூலம் தர வேண்டியிருக்கும் வந்து பாராளுமன்றத்துக்கு. அதுக்காக இந்த செலவு முழுக்க அவையே தருவினம். வந்து போகிற செலவு முழுக்க பாராளுமன்றமே தரும். அதுக்கு பிறகு சம்மந்தப்பட்ட போலீஸ்காரரையும் எடுத்து கழிச்சு அதுக்குரிய நடவடிக்கையை செய்யலாம். உங்களுக்கு விருப்பம் மட்டும் செய்வேன் நான் அப்படின்னு சொல்லுது. நாங்கள் செய்வோம் அப்படின்னு ரெண்டா நீங்கள் கடிதம் ஒன்று எழுதி எங்கள்ட இதுக்கு தம்பிகிட்ட கொடுத்து அப்படி என்னென்ன அனுப்பினீங்கன்னா ரெண்டு பாராளுமன்ற லெட்டருக்கு அனுப்பினீங்கன்னா எல்லாத்துக்கும் அனுப்பினா கூட முழு விவரத்தையும் கொண்டு ஓ இல்லைன்னா பதினாறு திருப்பி வருவேன்.
சார் சார் வர்ற பதினாறாம் தேதி வரும் பொழுது சார் இதில் பெரிய கூட்டம் ஒன்று இருக்குது.
ஆ
இவங்களோட டீம் அவங்க அவ்வளோ பெரிய
ஓ பதினாறாம் தேதி திருப்பி வருவேன். வரைக்கும் கையால் கடிதம் ஒன்று எழுதி அதில் முத்திரையில் ஐம்பது ரூபா முத்திரை ஒன்று போட்டு அதுக்கு மேலே நீங்கள் ஒரு சைன் ஒன்று பண்ணி தாங்க. அப்படி நான் தான் அவனோட அம்மா இப்படி இப்படி நடந்தது, மகன் பேர் என்னென்ன, இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் போட்டோ காப்பியும் போட்டு இப்படி வழக்கு போட்டு நடந்தது, மகன் பேர் என்னென்ன, இந்த போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் போட்டோ காப்பியும் போட்டு இப்படி வழக்கு போட்டு தான்
ஜேபி சைன் ஜேபி ஜேபி சைன் ஜேபி சைன் வந்து
வாங்கி எடுக்கணும்.
போலீஸார் எங்களுக்கு வந்து ஒரு இந்த கலரை பிடிக்கிறதுக்கு ஒரு இது
இது இது
டவருக்கு ஜேபி சைன் வந்துருக்கு.
செய்யணும் இல்லை என்று சொல்லி ஒன்று எழுதிட்டாங்க.
வாங்கி எடுக்கணும்.
நான் பாராளுமன்றத்தில் இதை போடணும்.
ஆ
அதால தான் இல்லாட்டிக்கு எல்லாமே
சத்தியப்பட்ட மாதிரி வாய்ஸ்
ஓகே ஓகே அந்த சத்திய கோட்டு மாதிரி ஒன்று இருக்கும் சார்.
வடிவா தெரியும் எங்களுக்கு. என்ன அவர் இப்படி இது கேட்கிறாரு,
சரி
அதை எடுக்க முடியல.
வாகனத்தை எடுத்த வருதல அதன் பேரால வாரீங்கள் எங்கே போறீங்கன்னு கேட்கிறார்.
ஓகே. மஹிந்திர காலம வெள்ளனே வந்து
அவர் ராம்ஜி என்றவர் சொல்றாரு, என்ன தன்னை விட கதைச்சு கொண்டு போய்க்க போலீஸ் மறைச்சதான் தான் திருப்பி எடுக்க எடுக்க அவர் போன் எடுக்கல.
நாளை
ரெண்டா அப்போ எங்கட வேட்ட நம்பர் அவர்கிட்ட இருக்கு.
மல்லாவி இது ஏரியா யார்?
அந்த கதைச்சவர்கிட்ட அவர் எடுத்து சொல்லியிருக்கலாமே, இப்படி போலீஸ் மறைக்கிறான்னு சொன்னது தம்பி எடுக்கிறான் இல்லை என்னென்னு பாருங்க கொண்டு அப்படி எல்லாம் ஒன்றுமே சொல்ல இல்லை தானே எங்களுக்கு.
இந்த வட்டாரம் வேற ரெண்டு நகல்
என்னடால் மே எட்டாம் தேதி வரைக்கும் நான் கதைக்கிறத ஒளிபரப்பக்கூடாதுன்னு பாராளுமன்றம் இருக்கு.
சார். நீங்கள் தானே நீங்கள் தானே இங்கே
எட்டு தாண்டி ஒரு நாள் நான் இதை கதைச்சா தான் உலகம் முழுக்க தெரியும் என்ன உண்மை என்று. இல்லாட்டி நான் ஒளிபரப்பு செய்யாதனால கதைச்சு வித்தியாசனம் இல்லை.
ம்.
எட்டு தாண்டி ஒரு நாள் ஒன்பதோ பத்தாம் தேதி நான் இது சம்மந்தமாக பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன். கதைச்சு பாராளுமன்றத்தில் இருக்கிற போலீஸுக்கு பொறுப்பான அமைச்சரோட கேட்கலாம், இது சம்மந்தமாக என் நடவடிக்கை எடுக்கலைன்னு நான் அதை கேட்குறேன்.
அவர் தான் சாமி மாதிரி சொல்லி நான் நான் சாமியோட பேரெல்லாம்
கேட்டுட்டு அது மாதிரி பாராளுமன்றத்தில் கம்ப்ளைண்டாக போடுவோம். இப்போ நீங்கள் பாராளுமன்றத்தில் அதை எடுத்து விசாரிக்கணும், போலீஸாருக்கு அந்த நடவடிக்கை வரும்.
இதையும் கொண்டு வந்து
நீங்கள் எனக்கு அதுக்கு ஒருக்கா அந்த கடிதம் எழுதி தந்தால் தான் நான் போடுவேன்.
ஒரு ஃபோட்டோ அந்த ஃபோட்டோ அதே ஃபோட்டோ
சரியா? சரி, சந்தோஷம். நான் உங்களோட கதைச்சது நீங்கள் யோசிக்காதீங்க, நான் கட்டாயம் இது செய்தாகணும் உங்களுக்காண்டி.
சரி, எங்களுக்கு ஒன்றும் காசு.
இல்லை இல்லை, இந்த விடயத்தை இதுக்குரிய நீதி நியாயம் கிடைக்கிறதாம நான் உங்களுக்கு பாராளுமன்றத்துக்குள்ளாலேயோ அல்லது
சார், இது ஒரு ஆறுதல் அநியாயம் சார். என்ற புள்ள ஒரு பிள்ளை செய்யாது.
அதான் எனக்கு விளங்குதம்மா. நான் கட்டாயம் இதை பாராளுமன்றத்தில் கதைக்கிறேன், நீங்கள் யோசிக்காதீங்க. கதைச்சு நான் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீதி நியாயத்தை நான் க கட்டாயம் கிடைக்கும். நான் அதுக்குரிய வழிவகையை செய்கிறேன்.
அந்த அவர் தான் இந்த ஃபேஸ்புக்கில்
சரிதான். நான் ஃபேஸ்புக்கில் பார்த்தேன்னா நான் இது வரணும்னு தான் யோசிச்சேன். கனரோட அடிச்சு கேட்டுனா நான் இது வரையலாம் போயிட்டு நான் இதை கட்டாயம் நான் பாராளுமன்றத்தில் கதைச்சு போடுறேன். நீங்கள் உங்கள் நீங்கள் திடமாக நின்றீங்கடா, உங்களோட மகனுக்குரிய நியாயம் கிடைக்கணும்னு திடமாக நின்றீங்க.
கட்டாயம் கிடைக்கும். என்ற பிள்ளைய கொண்டவங்களுக்கு நீதி கிடைக்கும்.
சரி, எங்கால நான் நினைக்கிறேன் அந்த நேரங்களில் அதிலே தெளிவாக எழுதியிருக்குது, கழுத்தை நெரிச்சு தான் கொலை செஞ்சிருக்கேன்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் எழுதியிருக்கும். அந்த எழுதுகிற டாக்டர் வந்து சரியான நல்ல டாக்டர். அப்போ அவர் பொய்யா எழுதுறதுக்குரிய சாத்தியக்கூறுகள் இல்லை. நாங்கள் அதை சம்மந்தமாக பார்ப்போம். சரி, நீங்கள் அதான் இங்கே யோசிக்காங்க.
சரி சொன்னேன் சரி அந்த
சரிதானே? ஓகே ஓகே,
சார், அவரோட ஃபோட்டோ இருக்கா பார்த்துட்டு போங்க.
வருத்தம் அந்த.
நான் பார்க்குறேன்.